வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். Salem plot அட்வர்டைஸ்மெண்ட் சேனலுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் கால் பண்ணுங்க. பாருங்கள், புது வீடு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் ஜங்ஷனுங்க. ஸ்டீல் பிளான்ட் போகிற வழியில் மெடிக்கல் காலேஜுக்கு அருகாமையில் புது வீடுங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. பாருங்க, முன்னாடி ஃப்ரண்ட்டில் பாருங்க, இரும்பில் கேட் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. கார் நிறுத்திக்கலாங்க. ஹால் பாருங்க, நல்ல பெரிய ஹாலாக இருக்குது. ஹாலில் டிவி யூனிட் வச்சுருக்கிறாங்க. கிச்சனில் பாருங்கள், வுட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா வுட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சங்க. வடக்கு திசைங்க. இந்த வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். வீடை பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிங்க. நன்றிங்க.